வணக்கம். சிலரோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா திருமண பக்கம் எல்லாமே பாதைகளா இருக்கும். எதை தொட்டாலும் ஈஸியா முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா சிலரோட வாழ்க்கை என்னவோ தலைகீழா இருக்கும். எங்க போனாலும் ஒரே தடை கற்கள், ஒரே தடைகளா இருக்கும். அவங்களால ஒரு சரியான பயணத்தை தன்னுடைய வாழ்க்கையில மேற்கொள்ள முடியாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ ஈஸியா கிடைக்கிறவங்கள பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப மன கஷ்டங்களோட இருப்பாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. சிலருக்கு பாதைகள் ஈஸியா அமையும். அவங்க இன்னொருத்தருடைய பாதையை அப்படியே பின்பற்றி போயிட்டே இருப்பாங்க. ஆனா சிலருக்கோ பாதைகளே இல்லாதது போல் தோன்றும். அப்படியானால் என்ன அர்த்தம்? நாம் ஒரு புது பாதையை உருவாக்க வேண்டும் என்பதே அதன் அர்த்தம் இல்லைங்களா? அடுத்தவங்களுடைய பாதையை பின்பற்றி ஃபாலோவர் ஆகிறதுக்கு பதிலா நாமே ஒரு புது தடத்தை உருவாக்கி நாம ஏன் லீடர்ஷிப் குவாலிட்டியோட இருக்கக்கூடாது? So don't be a follower, try to be a leader. Okay, thank you.